Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல யோசுவாவின் வாழ்க்கை வரலாறு பற்றி தான் பார்த்து வருகிறோம். இன்னைக்கு எரிகோவின் அலங்கம் எப்படி இடிக்கப்பட்டது, அது எப்படி விழுந்தது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதன் முந்தைய வீடியோக்களோட லிங்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தானை கடந்து முடிக்கிற வரைக்கும் கர்த்தர் யோர்தானின் தண்ணீரை ஜனங்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினதை யோர்தானுக்கு மேல் கரையில் குடியிருந்த எமோரியரின் சகல ராஜாக்களும் சமுத்திரத்தின் அருகே குடியிருந்த கானானியரின் சகல ராஜாக்களும் கேள்விப்பட்டார்கள். அவர்கள் அதை கேள்விப்பட்டதிலிருந்து அவங்களோட இருதயம் கரைந்து போயிற்று. அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக ரொம்பவே சோர்ந்து போனார்கள். அந்த நாட்களில் கர்த்தர் யோசுவாவை பார்த்து, நீ கருக்கான கத்திகளை உண்டாக்கி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மறுபடியும் இரண்டாவது முறையாக விருத்த சேதனம் பண்ணு என்றார். அப்பொழுது யோசுவாவும் கர்த்தர் தன்னிடம் சொன்னபடியே கருக்கான கத்திகளை உண்டாக்கி ஆர்லோத் மேட்டிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விருத்த சேதனம் பண்ணினார். யோசுவா இப்படி மறுபடியும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விருத்த சேதனம் பண்ண காரணம் என்னன்னா, எகிப்திலிருந்து புறப்பட்ட எல்லாருமே விருத்த சேதனம் பண்ணியிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் வழியிலே வனாந்தரத்தில் பிறந்த ஜனங்கள் எல்லாரும் விருத்த சேதனம் பண்ணப்படாம இருந்தாங்க. இவங்கள எகிப்திலிருந்து புறப்பட்ட ஜனங்களில் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாம போன எல்லா யுத்த புருஷர்களும் சாகர வரைக்கும் அந்த வனாந்தரத்துல நாற்பது வருஷமாக அலைந்து திரிந்தார்கள். ஏன்னா கர்த்தர் அவர்கள் கானான் தேசத்தை காண்பதில்லை என்று அவர் ஆணையிட்டிருந்தார். இப்படி இறந்து போன அந்த ஜனங்களுக்கு பதிலாக கர்த்தர் எழும்ப பண்ணின அவர்களுடைய பிள்ளைகளை தான் யோசுவா விருத்த சேதனம் பண்ணினார். வழியிலே அவர்களுக்கு விருத்த சேதனம் பண்ணாததால அவங்க விருத்த சேதனம் இல்லாமலே இருந்தாங்க. ஜனங்க எல்லாருக்கும் விருத்த சேதனம் பண்ணி முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு குணமாகிற வரைக்கும் அவங்க எல்லாரும் அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க பாளையத்துல தங்கி இருந்தாங்க. கர்த்தர் யோசுவாவை பார்த்து, இன்னைக்கு எகிப்து நிந்தை உங்கள் மேல் வராதபடிக்கு அதை புரட்டி போட்டேன் என்றார். அதனால் அந்த இடம் இந்நாள் வரைக்கும் கில்கால் என்று அழைக்கப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் கில்காலில் பாளையம் இறங்கி மாதத்தின் பதினாலாம் தேதி அந்தி நேரத்திலே எரிகோவின் சமமான வெளிகளிலே பஸ்காவை ஆசரித்தார்கள். பஸ்காவின் அடுத்த நாளான அன்னைக்கே அவர்கள் தேசத்தினுடைய தானியத்தினாலான புளிப்பில்லாத அப்பங்களையும் சுட்ட கதிர்களையும் புசித்தார்கள். இவர்கள் தேசத்தினுடைய தானியத்திலே புசித்த மறுநாளிலே மன்னா பெய்யாமல் ஒளிந்தது. அந்த நாளிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மன்னா இல்லாமல் போய் அவர்கள் கானான் தேசத்து பலனை அந்த வருஷத்தில் தானே புசித்தார்கள். யோசுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ உருவின பட்டயத்தை தன் கையில் பிடித்து கொண்டு ஒருவர் யோசுவாவுக்கு எதிராக நின்றார். யோசுவா அவரிடத்தில் போய், நீர் எங்களை சார்ந்தவரோ இல்லை எங்க சத்துருக்களை சார்ந்தவரோ என்று கேட்டார். அதற்கு அவர், இல்லை, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன் என்றார். அப்பொழுது யோசுவா தரையில் முகங்குப்புற விழுந்து அவரை பணிந்து கொண்டு அவரை பார்த்து, என் ஆண்டவர் தமது அடியேனுக்கு சொல்லுகிறது என்ன என்று கேட்டான். அப்பொழுது கர்த்தருடைய சேனையின் அதிபதி யோசுவாவை பார்த்து, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சைகளை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்றார். யோசுவாவும் அப்படியே செய்தார். எரிகோ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. கர்த்தர் யோசுவாவை பார்த்து, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். யுத்த புருஷர்களாகிய நீங்க எல்லாரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாங்க. இப்படி நீங்க ஆறு நாள் செய்ய வேண்டும். ஏழு ஆசாரியர்கள் பெட்டிக்கு முன்பாக ஏழு கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். ஏழாம் நாளில் நீங்கள் பட்டணத்தை ஏழு தரம் சுற்றி வர வேண்டும். ஆசாரியர்கள் எக்காளங்களை ஊத வேண்டும். அவர்கள் அந்த கொம்புகளினால் நெடுந்தொனியாய் ஊதும் போதும் நீங்கள் அந்த எக்கால சத்தத்தை கேட்கும் போதும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோட ஆர்ப்பரிக்க வேண்டும். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழும். உடனே ஜனங்கள் எல்லாரும் அவரவர் தங்களுக்கு நேராக ஏற வேண்டும் என்று கர்த்தர் கூறினார். அப்படியே யோசுவா ஆசாரியரை கூப்பிட்டு அவங்களை பார்த்து, நீங்க உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு போங்க. ஏழு ஆசாரியர்கள் தொனிக்கிற ஏழு எக்காளங்களை பிடித்து கொண்டு கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக போங்கன்னு சொன்னார். பின்பு யோசுவா ஜனங்களை பார்த்து, நீங்க எல்லாரும் பட்டணத்தை சுற்றி நடந்து போங்க, யுத்த சன்னத்தரானவர்கள் கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக நடந்து போங்கன்னு சொன்னார். யோசுவா ஜனங்களிடத்தில் பேசின உடனே தொனிக்கும் ஏழு எக்காளங்களை பிடித்திருந்த ஏழு ஆசாரியர்கள் கர்த்தருக்கு முன்பாக நடந்து எக்காளங்களை ஊதினார்கள். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு பின்னாடி வந்தது. இந்த எக்காளங்களை ஊதுகிற ஆசாரியருக்கு முன்பாக யுத்த சன்னத்தரானவர்கள் நடந்து போனார்கள். பின் தண்டு எக்காளங்கள் ஊதப்படும் போது பெட்டிக்கு பின் சென்றது. யோசுவா ஜனங்களை பார்த்து, நான் உங்களுக்கு சொல்ற நாள் வரைக்கும் நீங்க ஆர்ப்பரிக்காமலும் உங்க வாயினால் சத்தம் காட்டாமலும் இருக்கணும். உங்க வாயிலிருந்து ஒரு பேச்சு புறப்படக்கூடாது. ஆர்ப்பரியுங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்ற நாள்ல தான் நீங்க ஆர்ப்பரிக்கணும்னு யோசுவா ஜனங்களுக்கு கட்டளையிட்டு இருந்தார். அப்படியே கர்த்தரின் பெட்டியை பட்டணத்தை சூழ்ந்து ஒரு முறை சுற்றி வர பண்ணினான். ஒரு முறை சுற்றி வந்த பிறகு அவர்கள் திரும்ப பாளையத்திலே வந்து ராத்திரி பாளையத்திலே தங்கினார்கள். யோசுவா அதிகாலமே எழுந்திருந்தார். அடுத்த நாள் ஆசாரியர்கள் கர்த்தரின் பெட்டியை சுமந்து கொண்டு போனார்கள். தொனிக்கிற ஏழு எக்காளங்களை பிடித்திருக்கிற ஆசாரியர்களும் எக்காளங்களை ஊதிக்கொண்டே கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக நடந்தார்கள். எக்காளங்கள் ஊதப்படும் போது பின்தண்டு கர்த்தரின் பெட்டிக்கு பின் சென்றது. ஜனங்க எல்லாரும் இரண்டாவது நாளிலும் பட்டணத்தை ஒரு முறை சுற்றி வந்து பாளையத்துக்கு திரும்பினார்கள். இப்படியே ஜனங்கள் ஆறு நாளும் செய்தார்கள். ஏழாவது நாளோ அவர்கள் அதிகாலமே கிழக்கு வெளுக்கும் போது எழுந்திருந்து அதே மாதிரியே பட்டணங்களை ஏழு தரம் சுற்றி வந்தார்கள். அதாவது ஏழாவது நாளான அன்னைக்கு மட்டுமே அவர்கள் பட்டணத்தை ஏழு முறை சுற்றி வந்தார்கள். ஏழாம் தரம் ஆசாரியர்கள் எக்காளங்களை ஊதும் போது யோசுவா ஜனங்களை பார்த்து, ஆர்ப்பரியுங்கள், பட்டணங்களை கர்த்தர் உங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். ஆனாலும் இந்த பட்டணமும் இதிலுள்ள யாவும் கர்த்தருக்கு சாபத்தீடாக இருக்கும். நாம் இந்த தேசத்திற்கு வேவு பார்க்க அனுப்பின ஆட்களை ராகாப் என்னும் வேசி மறைத்து வைத்திருந்தபடியால் அவளும் அவளோட வீட்டுக்குள் இருக்கிறவர்கள் மட்டுமே உயிரோடு இருப்பாங்க. நீங்க இந்த சாபத்தீடானதுல ஏதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்களும் சாபத்தீடாவீங்க. இஸ்ரவேல் பாளையத்தை சாபத்தீடாக்கி அதை களங்கம் பண்ணாதபடிக்கு நீங்கள் சாபத்தீடானவைகளுக்கு மட்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சகல வெள்ளியும் பொன்னும் வெண்கலத்தினாலும் இரும்பினாலும் செய்யப்பட்ட பாத்திரங்களும் கர்த்தருக்கு பரிசுத்தமானவைகள். அவைகள் எல்லாம் கர்த்தரின் பொக்கிஷத்தில் சேரும் என்றார். எக்காளங்களை ஊதும் போது ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். ஜனங்கள் எக்கால சத்தத்தை கேட்டு மகா ஆரவாரத்தோடு முழங்கும் போது அலங்கம் இடிந்து விழுந்தது. உடனே ஜனங்கள் எல்லாரும் அவரவர் தங்களுக்கு நேரான பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடித்து பட்டணத்தில் இருந்த புருஷர்களையும் ஸ்திரீகளையும் வாலிபரையும் கிழவரையும் ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் சகலத்தையும் பட்டய கருக்கினாலே சங்காரம் பண்ணினார்கள். யோசுவா தேசத்தை வேவு பார்க்கும்படி அனுப்பின அந்த ரெண்டு பேரையும் பார்த்து, நீங்க அந்த ராகாப்பின் வீட்டிற்கு போய் நீங்க அவளுக்கு ஆணையிட்டு கொடுத்தபடியே அவளையும் அவளுக்கு உண்டான எல்லாவற்றையும் அங்கிருந்து வெளியே கொண்டு வாங்கன்னு சொன்னார். அப்பொழுது வேவுக்காரர்களான அந்த ரெண்டு வாலிபர்களும் ராகாப் வீட்டிற்குள் போய் ராகாப்பையும் அவள் தகப்பனையும் தாயையும் சகோதரர்களையும் அவளுக்கு உண்டான எல்லாவற்றையும் அவள் குடும்பத்தார் அனைவரையும் வெளியே அழைத்து கொண்டு வந்து அவர்களை இஸ்ரவேல் பாளையத்துக்கு வெளியே இருக்கும்படி பண்ணினார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த பட்டணத்தையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் அக்கினியினால் சுட்டெரித்தார்கள். வெள்ளியையும் பொன்னையும் வெண்கலத்தினாலும் இரும்பினாலும் செய்த பாத்திரங்களை மட்டும் கர்த்தரின் ஆலய பொக்கிஷத்திலே சேர்த்தார்கள். ராகாப் வேவுக்காரர்களை மறைத்து வைத்தபடியினால் ராகாப்பையும் அவள் தகப்பன் வீட்டாரையும் அவளுக்கு உண்டான எல்லாவற்றையும் யோசுவா உயிரோட வைத்தார். அவள் இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேலின் நடுவிலே குடியிருக்கிறாள் என்று வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த நாட்களில் யோசுவா, இந்த எரிகோ பட்டணத்தை கட்டும்படி எழும்புகிற மனுஷன் கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட்டிருப்பான். அவன் அஸ்திபாரத்தை போடும்போது அவன் மூத்த குமாரனையும் அதன் வாசல்களை வைக்கும்போது தன் இளைய குமாரனை சாக கொடுப்பான் என்று கூறி யோசுவா சாபமிட்டார். இப்படி கர்த்தர் யோசுவா கூட இருந்ததால் யோசுவாவின் கீர்த்தி தேசம் எங்கும் பரம்பிற்று. இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவின் மூலம் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆமென்.